வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து முதல் கோரிக்கை வந்து ஏற்கனவே 8ஆம் மாதம் வந்து நமது ஜேடிஎம் மேடம் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று சொல்லியிருந்தாங்க. மக்காச்சோளம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே 300 ஹெக்டேருக்கு 300 ஏக்கருக்கு வந்திருக்கு, விவசாயிக்கு போய் முன்கூட்டியே கொஞ்சம் வாங்கின்னு சொல்லியிருந்தாங்க. அட்மா உறுப்பினர்கள் அட்மா சேர்மன் தலைமையில் எழுதி கொடுத்துட்டு வந்திருந்தான். ஆனால் குண்டாகுள் ஏரியா வந்து இன்ன வரைக்கும் அதுக்கு பதிலே சொல்லலை மேடம். இதே ஐயப்பன் விவசாயி போய் மக்காச்சோளம் கேட்டதுக்கு விதை வந்துருச்சு, முளைப்பு திறன் நாங்கள் போட்டிருக்கோம், முளைச்சிச்சுன்னா உங்களை கூப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம். இப்போ போய் கேட்டால் நான் விதை தீர்ந்துச்சுன்னு சொல்கிறாங்க மேடம். இந்த இலுப்பூர் ஆடியோ கூட்டத்திலே நாங்கள் வச்சு கேட்டோம், அங்கே ஏடிஏ வரல, ஏஓ மேடம் தான் அனுப்பியிருந்தாங்க மேடம். ஒன்று லிஸ்ட்டை எழுதிக்கிறாங்க, முன்கூட்டியே சொல்லியாச்சு மேடம், பதிலும் இல்லை. ஒன்று தகவல் பலகை எழுதி பண்ணோம். எல்லா விவசாயிக்கும் அந்த மானியம் கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் மேடம். சொல்லியாச்சு. முளைப்பு திறன் வந்த கையோட யார் முன்னாடி சொல்லியிருக்காங்க அவங்க சொல்லணும்ல மேடம், சொல்லவே இல்லை. அப்போ அந்த குண்டாகுள் ஏடிஏ சார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒன்றும் யாருக்கும் வேண்டியப்படல, எல்லாருமே விவசாயம் தான் மேடம். யாரும் வாங்கிட்டு போய் அந்த விதையை ஒன்றும் பண்ண போதில்லை, விதைக்கு தான் போகிறாங்க. இருந்தாலும் முன்னாடியே இங்கே மீட்டிங் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் கேட்குற விவசாயிக்கே முன்னுரிமை ஜேடிஏ மேடமே சொன்னாங்க, முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு போய் வாங்கிக்கங்கன்னாங்க. இவங்களும் போய் இருக்குது, எலிஜிபிள் இருக்குது, விவசாயம் தான், விவசாயம் பண்ணுறாங்க, விவசாய சங்க தலைவர். அப்புறம் எதுக்குமே கிடைக்கலன்னா அப்புறம் என்ன மேடம் பண்ணுறது? நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து சொல்லி தான் ஆகணும். ஏன் அந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்க? லாஸ்ட்டாக குண்டாகுள்ளே ஆகும்னா.
ஏடிஏ பதில் சொல்லுவாங்க. அடுத்தது போங்க.
அடுத்து வந்து நம்ம வந்து கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் நடத்துங்க. போன மாதமே சொன்னேன் மேடம், நாங்கள் பதில் சொல்லும்போது இல்லை மேடம், நான் வயலில் வேலை செஞ்சு கிளம்பி போயிட்டேன். இந்த கிசான் ஏடிஎம் கார்டு வந்து பயிர்க்கடன் வாங்கின விவசாயிக்கு கிசான் ஏடிஎம் கார்டு இல்லாதனால பணம் நேரில் போய் தான் மேடம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த விவசாயி ஏதாச்சும் ஒரு சாலை விபத்தில் ஏதோ ஒரு இயற்கை மரணம் ஏற்பட்டால் அந்த 2 லட்ச ரூபா கிடைக்க முடியாமல் போயிடும் மேடம். அந்த கிசான் ஏடிஎம் கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் வாங்கி கொடுங்க மேடம். அடுத்து மூணாவது மேடம் வந்து நமது குளத்தூர் தாலுகா கீழையூர் ஊராட்சி மலையடிப்பட்டியில் வந்து ஏற்கனவே நம்ம ஜேடிஎம் மேடம் வந்து இதில் இருக்க மார்க்கெட்டிங்கில் இருக்கிற ஒரு சிமெண்ட் உலர்களம் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. கைதாரம் மேடம் வந்து கலெக்டராக சொன்னேன், மறுநாள் உடனே வந்து நடவடிக்கை எடுத்து சிமெண்ட் உலர்களம் அமைச்சு கொடுத்தாங்க மேடம். அந்த உலர்களம் வந்து ஒரு ஊருக்கு பத்தால மேடம். இப்போ மக்காச்சோளம் எல்லாரும் அறுவடை பண்ணி பண்ணுறாங்க. இங்கேருந்து கிள்ளுக்கோட்டைக்கு 4 கிலோமீட்டர் கொண்டு போகிறாங்க மேடம். ஒரு உலர்களம் பத்தலை. அதனால வந்து பிடிஓ ஆஃபீஸ் மூலியமாக ஒரு சிமெண்ட் உலர்களம் அமைச்சு தராங்க மேடம். அந்த திட்டத்தில் ஒன்று அமைச்சு கொடுக்க சொல்லுங்க மேடம். அடுத்த நாள் வந்து அதே தான் மேடம். 2000 குளத்தூர் தாலுகா கீழையூர் ஊராட்சி மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தை வந்து குட்டைக்குளம்னு ஒரு ஊரணி இருக்குது மேடம். அதை வந்து 2016லேருந்து இதே கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களும் பதில் கொடுத்துருக்காங்க. நிதி வந்தவுடன் தூர் வாரப்படுங்கிறாங்க. அப்போ என்ன 8-9 வருஷமா மேடம் நிதி வருது? வெட்டின குளத்தையே வெட்டுறாங்க, ஆனால் வெட்டாத குளத்தை வெட்ட மாட்டேங்கிறாங்க. பதில் மட்டும் கொடுத்துருக்காங்க, 2000 நிதி வந்தவுடன் தூர் வாரப்படும்னு. ஆனால் இன்ன வரைக்கும் தூர் வரல மேடம். அது கொஞ்சம் தூர் வாரி கொடுக்க சொல்ல மேடம். அடுத்து நம்ம வந்து இது மத்திய கூட்டுறவு வங்கி இணை பதிவாளர் சார் மேடத்துக்கு தான். அண்டக்குளம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மேலே வந்து கொஞ்சம் வந்து விவசாயத்தை வந்து கொஞ்சம் கடுமையாக நடத்துகிறாங்க மேடம். கூட்டுறவு சங்கத்துலேருந்து பயிர் கணக்கான ஃபைல் போயிடுச்சுன்னா நான் 10 நாள் கழிச்சு தான் ஏற்றுவேன், நான் உடனே உங்களுக்கு பணம் ஏற்ற முடியாதுங்கிறாங்க மேடம். பாதிக்கப்பட்ட விவசாயி ஐயப்பனே இங்கே வந்திருக்காரு மேடம்.
அவரே சொல்கிறாரு, பயிர்க்கடன் கூட்டுறவு சங்கத்துலேருந்து போயிடுது, ஆனால் அந்த மத்திய கூட்டுறவு வங்கி மேலாளர் வந்து நான் 10 நாள் கழிச்சு தான் பணம் ஏற்றுவேன், உங்கள் அர்ஜென்ட்டுக்கு ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க மேடம். கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் உடனே விவசாயிகளுக்கு இங்கேருந்து பயிர் போன பயிர்க்கடனுக்கான கோப்புகள் போனால் மறுநாளே பணம் வங்கி விவசாயியோட வங்கி கணக்கில் வர வைக்கிற மாதிரி கொஞ்சம் நடவடிக்கை எடுத்துக்கணும் மேடம். பேச வாய்ப்பு நன்றி மேடம்.
அடுத்ததாக நீர்ப்பாசன சங்கம் பெருங்காடு சண்முகம் அவர்கள்.